என்னம்மா பண்ண போகிறீங்க?
அவரைக்காய் பொரிக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றுறேன்.
அவரைக்காய் பொரியல்.
ம் ம் இந்த கடுகு பருப்பு போடுறேன்,
ம்.
பூண்டு போடுறேன்.
பூண்டு போடுங்க.
ஆ, பூண்டு நசுங்கின பூண்டு போடுறேன். இப்போ வெங்காயம் போடுறேன்.
போடுங்க.
வெங்காயம் கருவேப்பிலை,
வெங்காயம், கறிவேப்பிலை.
ஆ கருவேப்பிலை,
சத்தமாக பேசுங்க.
வெங்காயம், இந்த எண்ணெய் ஊற்றினேன், கடுகு பருப்பு போட்டேன், பூண்டு போட்டேன், வெங்காயம் போட்டேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இந்த இப்போ அவரைக்காயை போட்டுடலாம்.
அவரைக்காய் பொரியலா?
ஆமாம், அவரைக்காய் பொரியல். இந்த அவரைக்காய், இந்த அவரைக்காய் போடுறேன்ப்பா.
காட்டுங்க. ம்.
இந்த அவரைக்காய்,
போடுங்க.
இந்த மிளகாத்தூள் உப்பு போட்டுடலாம்.
மிளகாத்தூள், உப்பு,
ஆமாம், மிளகாத்தூள் உப்பு போட்டுடலாம். இந்த உப்பு,
கல் உப்பா?
ஆ கல் உப்பு கொஞ்சம் போடுறேன். மிளகாத்தூள் போட்டுடலாம். சரிப்பா.
வீட்டு மிளகாய் தூளா?
ஆமாம், வீட்டு மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன், அவ்வளோதான். தண்ணி ஊற்றிடலாம் கொஞ்சம்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றுறீங்களா?
ஆமாம், தண்ணியை ஊற்றியாச்சு. இதை அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும், மூடிடலாம்.
சரி.
இந்த பக்கம் முட்டை வேகுதுப்பா. ரெண்டு முட்டை வேகுது.
ம். பத்து சொல்லுங்க.
இப்படி கலரி நடுப்புற ஒரு வாட்டி கலரணும்ப்பா நான்.
ம்.
இது இப்போ ரெண்டாவது வாட்டி கலர்றேன். இன்னும் கொஞ்சம் தண்ணிக்குது, சுண்டுட்டும். சுண்டு இருந்துமே நம்ம இறக்கிட வேண்டியது தான். நடுவில் ஒரு ரெண்டு வாட்டி கலரி விட்டோம்ப்பா.
ம்.
அப்படிதான் அடு நடுப்பு நடுப்புற கொஞ்சம் எடுத்து திறந்து கலரி விடணும். இது இப்போ தண்ணி சுண்டிடுச்சு, அவ்வளோதான், இறக்க வேண்டியது தான்.
ம்.
இதுக்கு தக்காளிலாம் போடல நான்.
ம்.
தக்காளிலாம் போட்டால் நல்லா இல்லை, நல்லா இருக்காது. வெறும் வெங்காயம் போட்டு தான் இதை பொரியல் பண்ணணும். சரி, மூடிப்போம்.
அவரைக்காய் பொரியல் ரெடியாம்மா?
ஆமாம், ரெடி ஆயிடுச்சுப்பா. ஆ, நீங்களும் இதுமாரி சமையல் பண்ணி இந்த அவரைக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. பாய். வாங்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க. இந்த அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கிறோம். அவரைக்காய் பொரியல், சாப்பாடு, மோர், மஞ்சள் பூசணிக்காய் பண்ணியிருக்கிறோம். இந்த முட்டை வச்சுருக்கிறோம், தண்ணி வச்சுக்கிறோம், சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய்லாம் போட்டு சாம்பார் வச்சுக்கிறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.